ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு. மகாவிஷ்ணுவுக்கு பஞ்சாயுதம்னு சொல்லுவாங்க. 5 ஆயுதம், சங்கு, சக்கரம், கதை, நந்தகிங்கிற வாள், அப்புறம் கையில் ஒரு விஷ்ணு சாரங்கம் என்கின்ற வில்லு. இப்படி 5 ஆயுதத்துக்கு பஞ்சாயுதமூர்த்தின்னு சொல்லி 5 ஆயுதத்துக்கும் பஞ்சாயுதங்களுக்கும் பாடல் பாடியிருக்கிறாங்க. அதே போல் முருகப்பெருமானுக்கு எல்லாம் பண்ணணும். முருகப்பெருமானுடைய வேலை பாடின அருணகிரிநாதர் வாளையும் பாடுறார். அதனால் வீரவாள் வகுப்புன்னு இந்த வகுப்பு பேர். ரொம்ப சிறப்பான வகுப்பு. பல நிகழ்ச்சிகளை இந்த பாடலில் கொடுத்து அருணகிரிநாதர் பேசுகின்றார். இந்த பாடலை அங்கே எப்படி வேல் வகுப்பில் பார்த்தோமோ அதே மாதிரி ஒரு பிரதட்சணமாக வந்து பிரம்மனில் ஆரம்பித்து பிறப்புக்கு அதிபதியாக இருக்கிற பிரம்மன் ஆரம்பித்து கடைசியில் இந்த வீரபாகு தலைவரில் வந்து முடிகிற மாதிரி இந்த படத்தை அமைச்சிருக்கிறோம். இங்கே முதல்ல பூவுலோன்னா பூவில் இருக்கக்கூடியவன் பிரம்மன். வெள்ளத்தாமரையில் பிரம்மனும் சரஸ்வதியும் இருப்பாங்க. அதனால் வெள்ளத்தாமரை வரைந்திருக்குது. பூவுலோன், பூவுலோன்னா கமலன்னு முருகனுக்கு பேர், பிரம்மனுக்கு கமலன்னு பேர். கமலாலயத்தில் இருக்கக்கூடியவன் பிரம்மன். தாமரையில் உதித்தான். எப்படின்னா சுவாமிக்கு பத்மநாபன் மகாவிஷ்ணுவுக்கு பேர். இந்த ஆதிசேஷனில் படுத்துட்டு இருக்கிற மகாவிஷ்ணுடைய தொப்புள் கொடியிலிருந்து ஒரு தாமரை மலர், அந்த தாமரை மலரில் பிரம்மன் பிறந்ததுனால மகாவிஷ்ணுக்கு பதுமநாபன்னு பேர். பத்மம் வயிற்றிலிருந்து வந்ததுனால பத்மநாபன் மகாவிஷ்ணுக்கு பேர். அந்த பத்மத்தில் பிறந்த பிரம்மனுக்கு பத்மன்னு பேர். அந்த தாமரையில் பிறந்த கமலன்னு பேர் பிரம்மாவுக்கு. அதனால் பூவில் பிறந்தவனால பூவுலோன்னு ஒரு பெயர் அருணகிரிநாதர் தமிழில் போட்டிருக்கிறார். பூவுலோன் அப்படின்னா பிரம்மனுடைய பெயர். பூவுலோனுக்கும் பிரம்மா வந்து கையில் கமண்டலு ருத்ராட்ச மாலை புத்தகங்கள் வச்சுருப்பா. அவனே முருகப்பெருமான தோத்திரம் பண்ணுறார். பிரம்மனுடைய 4 தலைகளை இங்கே காட்டியிருக்கார். பூவுலோனுக்கும் உயர் தேவர்கோன், தேவர்களுக்கு உயர்ந்தவன் எல்லாம் பெரியவன் யாருன்னா மகபதி. மகபதியும் தேவர்களுக்கு அதிபதி யாருன்னா 1000 கண்கள் கொண்ட கண்ணாயிரம்னு சொல்லுவாங்க. 1000 கண்கள் இருக்கனால கண்ணாயிரம்னு பேர் தேவேந்திரனுக்கு. அந்த தேவேந்திரனை காட்டுறதுக்காக இங்கே பிரம்மனை, மலரில் இருக்கிற பிரம்மனை காட்டுற பூவுலோன்னு காட்டி தேவேந்திர உயர் தேவர் கோன்னு காட்டும்போது தேவர்களுக்கு அதிபதியான இந்திரன் வஜ்ராயுதம் கையில் வச்சுட்டு இருக்கணும். இங்கே வணங்கி துதிப்பதுனாலே வஜ்ராயுதத்தை காட்டலை. கைகள் உடம்புல எல்லாம் கண்கள் இருக்கிறதுனால இது தேவேந்திரன்னு புரிஞ்சு கொள்ள வேண்டும். தேவர்களுக்கு அதிபதி தேவேந்திரன், பிறப்புக்கு அதிபதி பிரம்மன். இந்த பிரம்மனும் தேவனுக்கு அதிபனும் 2 பேரும் முருகப்பெருமானுடைய வேலை வணங்குகின்றார்கள். பூவுலோனுக்கும் உயர் தேவர்கோனுக்கும் வரும் பூவில் யாவருக்கும், பூலோகத்தில் வரும் பூவில் யாவருக்கும் வருகின்ற துன்பு தீர்ப்பதுமே, துன்பமாகியதை ஒரு உருவமாக காட்டி அந்த உருவத்தை தீர்த்திடும் முருக. பாருங்க, துன்பம் எழுதியிருக்கு. துன்பத்தை ஒரு உருவமாக காட்டி அந்த உருவத்தை வாளாகியது வெட்டி வீழ்த்துகின்றது என்பதனால முருகப்பெருமானுடைய வீர வாள் வகுப்பு என்பதனால இந்த வாள், வீரம் பொருந்திய வாள் எதை அறுக்கிறதுனா, முதல்ல தேவர்களுக்கும் பிரம்மனுக்கும் முதலாகிய தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் பூலோகத்தில் எந்த உலகத்திலும் இருக்கிற யாருக்கும் துன்பம் ஏற்பட்டால் அந்த துன்பத்தை முருகப்பெருமானுடைய வாள் வந்து வெட்டி வீழ்த்தும் என்பதனாலே பூவுலோனுக்கும் உயர் தேவர்கோனுக்கும் வரும் பூவில் யாவருக்கும், எல்லா உலகம் 7 உலகமும் வரைஞ்சிருக்கான் பாருங்க. பூவில் யாவருக்கும் வரு துன்பு தீர்த்திடுமே. பூத சேனைக்குள், இந்த பூத சேனை சண்டைக்கு வருது. பூத சேனைக்குள் ஒரு கோடி சூரிய பிரபை சூரபத்மாதிகள் வருந்தபோது எதிர்த்து நிற்கிறதுக்காக பூத சேனையை முருகப்பெருமானுடைய சேனையாக வச்சுருக்கா. அந்த பூத சேனைக்கு நடுவில் பூத சேனைக்குள் ஒரு கோடி சூரிய பிரபை போல மாயக்கிரியை வந்து நீக்கிடுமே. அந்த மாயக்கரி இருளை நீக்குகின்றது முருகப்பெருமானுடைய வேல். அஜ்ஞானமாகிய இருளை ஞானமாகிய வேல் வந்து வெளிச்சத்தை கொடுக்கிற மாதிரி ஞானமாகிய வாழ் வந்து பூதசேனைக்குள் ஒரு கோடி சூரிய பிரபை போல மாய கரிய கங்குல், கரிய கங்குல்னா கருப்பாக இருக்கக்கூடிய இருட்டு, நமக்கு அறியாமையே போக்குகின்றது ஞானமாகிய வாழ். அது கோடி சூரியனை போல ஒளி வீசுகின்றது. பூதசேனைக்குள் ஒரு கோடி சூரிய பிரபை போல மாயக்கரியை கங்குல் நீக்கிடுமே. கங்குல்னா இருட்டு, கங்குலும் பங்கலும் பகலும்னு சொல்லுவாங்க, இருட்டு கங்குலை நீக்கிடுவேன். அப்புறம் இங்கே ரொம்ப முக்கியமான விஷயத்தை சொல்கிறார் சிவபெருமான். வழுவூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு யானையாக தேவர்கள் தான் சனக இந்த இவர்களெல்லாம் என்ன பண்ணாங்க, யானையை விரட்டி விட்டாங்க சிவபெருமான் அடக்கிறதுக்காக. அப்போ சிவபெருமான் நைமிசாரண்ய வாசிகள். அப்போ சிவபெருமான் என்ன பண்ணார், யானையுடைய வயிற்றிலே போய் வயத்தை கழிச்சுட்டு வெளியில் வர்றார். திருவழுவூர்னு சிவபெருமானுக்கு, சிவபெருமானுடைய அட்ட வீராட்டத்தனத்தில் திருவழுவூர் என்கின்ற இடத்துல யானையினுடைய உடம்பை கிழிச்சுன்ற, யானை கருப்பு, உடம்பை கிழிச்சா உள்ள ரத்தம் சிகப்பு, அந்த கருப்புல சிகப்புல நடுவில் விபூதியை பூட்டிட்டு வெள்ளையாக சிவபெருமான் வெளியில் வரார். அந்த வெளுப்பாக இருக்கக்கூடிய சிவபெருமான் உரையிலிருந்து கத்தியை வெளியில் எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த யானையுடைய தோல் போல் அந்த வாளுடைய உரையிலிருந்து வெளியில் சிவபெருமான் வெளியில் வந்தால் போல் அந்த வாள் வெளியில் வருது அப்படிங்கிறத பூதி பூசி விபூதி பூசிய பரமன் வெளுப்பாக இருக்கார். அதனால் பூதியை பூசி பரமர் தோலை மேல், தோல் யானை தோலை மேல் இட்டதொரு போர்வை போல் நெட்டுரை உரை, நெட்டுரைன்னு அந்த போட்டிருக்கிற ஷீத்து, அந்த வாழை போட்டிருக்கிற அந்த வாள் உரை, அந்த உரையிலேருந்து வெளியில் வருது. போர்வை போல் நெட்டுரை மருங்குள் சேர்த்திடுமே. அதில் வந்து அதில் உள்ளே வச்சு உள்ளேருந்து வெளியில் எடுக்கிறது எப்படி இருந்ததுன்னா வழுவூரில் நடனமாகிய சிவபெருமானை போல இருந்தது முருகப்பெருமானுடைய வாழ்னு வர்ணிக்கிறார். அதுக்கப்புறம் போரிலே நிறுத்தமிடு வீரமா லட்சுமி மகிழ் பூஜை நேசித்து மலர் தும்பை சாத்திரமே. கோடி கோடி வீரர்கள் வர சூரபத்மாதிகளுடைய அசுரர்கள் அவங்களை எல்லாம் பூதகணமும் வீரபத்ரன் முருகப்பெருமானுடைய சேனைகள் எல்லாம் நின்று போட்டி போட்டு எல்லாரையும் அழித்து வீழ்த்தி வெற்றி பெறுகின்றார்கள். அந்த வெற்றியெல்லாம் பார்க்கறதுக்காக லட்சுமி தேவி வீரலட்சுமி அந்த போர் நிலத்தில் வந்து நிற்கிறாளாம். வீரலட்சுமி தாண்டவமாடுறா சொல்கிறாங்களே, அந்த வீரலட்சுமி வந்து தாண்டவமாடுறா. அவளுக்கு இந்த வாளானது இவங்களெல்லாம் கொன்று அந்த மலர்களை எல்லாம் எடுத்து அவளுக்கு மாலையாக போடுறது பாருங்க அந்த வாள். போரிலே நிறுத்தமிடுகின்ற வீரம்மா லட்சுமி மகிழ் பூஷை நேசித்து மலர் தும்பை சாத்திரமே. தும்ப மலை வெற்றிக்கு அதிபதி. அந்த மலர்களை எடுத்து கொண்டு போய் லக்ஷ்மி தேவி வீரலட்சுமிக்கு சாத்துற மாதிரி இங்கே ஓவியர் படம் அமைத்திருக்கிறார். இந்த ஓவியத்தை பார்த்தா இந்த பாட்டில் இருக்கிற பொருள் ரொம்ப விளக்கமாக புரிஞ்சு. போரிலே நிறுத்தம் இடுகின்ற நடம் இடுகின்ற வீரமா லட்சுமி மகிழ் பூஜை நேசித்து மலர் தும்பை சாத்திரமேனா மலர் போட்டிருக்கா. தும்பை மலரை மாலையாக பண்ணி லக்ஷ்மிக்கு போடுகின்றது. வெற்றி மலர் மாலை அவளுக்கு போட்டா தும்பை சாத்திரமே. பாவரூபக்கூடிய சூரனார் பெற்ற பல பாலமலர் தளர் உண்டு தேக்கியுமே. இந்த பாவரூபம்னு படிக்கக்கூடாது, பாவரூபம்னு படிக்கணும். பாவத்துக்கு ரூபமாக இருக்கக்கூடியவன் பானுகோபன். பாவரூப கொடிய சூரனார், சூரர்கள் வந்து பாவரூபக்கூடிய சூரனார் பெற்ற பல பாலர், நிறைய பிள்ளைகள், சூரபத்மாதியோட பிள்ளைகள் எல்லாம் இந்த வாழ் தான் வெட்டி வீழ்த்துறது. சூரனார் பல பாலர் மால தசைகள் உண்டு தேக்கணுமே. அவங்க தசைகள் எல்லாம் உண்டுட்டு தேக்கி வைக்கிறதான் பூதத்துக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி இவங்க தசையெல்லாம் சாப்பிட்டு ஒரு தட்டில் போட்டு சேர்த்து ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுருக்கிற மாதிரி இங்கே வைக்கிறது. தட்டில் பூதத்துக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கணும். இந்த சூரர்களை எல்லாம் கொன்று அவங்க நினத்தையெல்லாம் எடுத்து தட்டில் வச்சுருக்கு இந்த வாளானது அப்படி ஒரு செயலை செய்கிறது. பானுகோப பகைஞன், இவன் வந்து பானுகோபன், அவன் பகைஞர் சூரர்களுக்கெல்லாம் இவங்க தேவர்களுக்கெல்லாம் பகைஞன். பானுகோப பகைஞன் மேனிசோர குருதி பாயவே வெட்டி இரு துண்டமாக்கிடுமே. அந்த கத்தியானது பானுகோபனை ரெண்டு துண்டாக வெட்டி தின்னு கந்தபுராணத்தில் இருக்குது. அதை வந்து அதை வாழ் வந்து வெட்டினதை எடுத்து இந்த நிகழ்ச்சி அப்படியே காட்டியிருக்கிறார் அருணகிரிநாதர். பானுகோப பகைஞன் மேனிசோர குருதி பாயவே வெட்டி இரு துண்டமாக்கணுமே, ரெண்டு துண்டாக போட்டு குருதி பாயறது. பானுகோபம் விழுந்து கீழே சாரா தலையில கிரீடம் பாருங்க, சூரிய கிரீடம். பானுகோப பகைஞன்னு தெரியறதுக்காக இந்த சூரிய கிரீடம் போட்டு அவன் என்ன இது வச்சுட்டு கேடையை வச்சுட்டு தாட்டாலும் யாரும் ஜெயிக்க முடியாமல் அந்த வாளானது அவனை வெட்டி ரெண்டு துண்டாக வீழ்த்துறது. அப்புறம் பாடு சேர் யுத்தகல மீதியிலே சுற்று நரி பாரி நரி பாரு பேய் தூய்த்திட நினங்கள் ஊற்றுமே. நரி பாருன்னா பருந்து பேய் இதெல்லாம் இந்த யுத்த களத்தில் போய் நிணங்களெல்லாம் சாப்பிட்றதுக்காக போய் யுத்த களத்தில் வந்து நிற்கிறது. நரிகளெல்லாம் போய் போரில் வந்து நிற்கிறது. பாடுசேர் யுத்த கள மீதியிலே சுற்றுகின்ற நரி பாரு பேய், இது பாருன்னா பருந்து பேய், இதுகளெல்லாம் வந்து அங்கே துய்த்திட நிணங்கள் அதெல்லாம் உய்ந்து வாழ்வதற்கு என்ன வேணும்னா சாப்பாடு வேணும். ரொம்ப நாளாக பட்டினி கிடந்தது. இந்த யுத்தம் வந்தபோது இந்த அசுரர்களுடைய உடம்பு தலையெல்லாம் எடுத்து இதுக்கு சாப்பிட்றது, இந்த சாப்பாட்டை ஸ்பூன் ஃபீடிங் பண்ணுறது, அந்த வாளானது எடுத்து மாம்சத்தை கொண்டு போய் இதை நறுக்கி வாயில் ஊட்டுறது, பருந்துக்கு வாயில் ஊட்டுறது, பொய்களுக்கெல்லாம் வாயில் ஊட்டுற மாதிரி இங்கே ஓவியர் கற்பனையை காட்டியிருக்கிறார். பாடி ஆட ஆடி பொருத போரிலே பத்ர கபாலி சூலப்படையை வென்றுதார். நான் சொன்னேன், அக்னிமுகனுக்காக தேவி வந்து சண்டையிட வரா. அந்த சண்டையிட வர தேவி கூடயே வந்திருக்கிறது பத்ரகாளி என்று தெரிந்தும் அந்த வாளானது தேவியுடைய சூலப்படையை வென்று தாக்கிடுமே. பாடி ஆடி பொருத போரிலே பத்திர கபாலி, கபாலத்தை கையில் வச்சுட்டு இருக்கிற பத்ரகாளி, பத்ர கபாலி சூலப்படையை, அவள் வச்சுட்டு இருக்கிற சூலப்படையை வென்று தாக்கிடுமே. இங்கே தனியே சூலத்தை காட்டி மறுபடியும் அந்த சூலத்தை வாள் வெட்டுறதை காட்டியிருக்கிறார் ஓவியர். அதனால் கபாலி சூலப்படையை வென்று தாக்கிடுமே முருகப்பெருமானுடைய வாள், அந்த வாளை காமிச்சிருக்க. அதுக்கப்புறம் ஆவலாக துதி செய், முருகப்பெருமானை யார் திருப்புகழ் பாடி ஆவலாக துதி செய்கிறாரோ ஆவலாக துதி செய் பாவலோர், பாடுகின்ற புலவர்கள் பாவலோர் மெய்க்களி, அவங்க உடம்பு களி, அவங்க பண்ணியிருக்கிற தோஷம் மெய்க்களி கலா மெய்க்களிகளா மகா கோரக்களை களைந்து நீக்கிடுமே. அவங்க படுகின்ற துன்பத்தை எல்லாம் அந்த கோரக்கலையெல்லாம் களைந்து நீக்கக்கூடியது முருகப்பெருமானுடைய ஞான வாழ். அந்த வாளை இங்கே காமிச்சிருக்கார். அதுக்கப்புறம் யாருமே அற்றவன், எனக்கு யாரும் துணை கிடையாது, நான் பிறந்து தனியாக பிறந்தேன், தனியாக போகிறேன், எனக்கு யாரும் துணை கிடையாது. ஆனால் எது துணை இருக்கும்னா ஞான வாளாக இருக்கக்கூடிய ஞானவாள் கண்டாயடா அந்தகா வந்து பார் சற்று என் கை கட்டுவேன்னு முருகப்பெருமான அவிரோத ஞான தொடர் வடிவாள் கண்டாயடா அந்தகா வந்து பார் சற்று என் கை கட்டவேன்னு அருணகிரிநாதர் அலங்காரத்தில் பேசுவார். அந்த ஞான வாளானது வந்து நாலு பக்கமும் இருந்து என் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற துன்பங்களை எல்லாம் தீர்த்து என்றுமே என்னோட துணையாக இருக்கும். யாருமே அற்றவன் என் மீது ஓர் ஆபத்துற வராமலே இருந்து சுற்றிலும் இருந்து காத்திடுமே. இது வந்து ரொம்ப முக்கியமான வார்த்தை, நமக்கெல்லாம் வேண்டிய விஷயம். நாமெல்லாம் அனாதையாக இருக்கோம்னு நினச்சிக்க வேண்டியதுதான். யார் இருந்தும் பலனில்லை, யாரையும் நம்ப முடியாது இந்த வாழ்க்கையில். ஆனால் முருகனை நம்பலாம். அவனுடைய வீர வாளானது ஞானமாக இருந்து நம்ம சுற்றிலும் இருந்து என்றென்றைக்கும் காப்பாற்றும். அதனால் அவிரோத தியான சுடர் வடிவாள் கண்டாயடான்னு சொன்னார் அருணகிரிநாதர். அந்த வாளானது நமக்கு என்னைக்கும் துணையாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்து பேசுகிறார். ஆவலாக துதிச்சை பாவலோர் மெய்க்களி கலாமகா கோரக்கலை களைந்து நீக்கிடுமே அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் ஆடல் வேல் நற்படை ஆணையாவுக்கு முதல் ஆணையா வைத்து வலம் வந்து போட்டுடுமே. முருகப்பெருமான்ட்டே ஏற்கனவே வேல் சக்தி ஆயுதம் சூலாயுதம் இதெல்லாம் இருக்குது. அந்த படைகளெல்லாம் முன்னாடி ஆதிப்படைகள், அந்த படைகள்னால் கையில் இருக்கிற ஆயுதம். அந்த ஆயுதத்திட்டையெல்லாம் வந்து இந்த கத்தி வாளானது எனக்கு பர்மிஷன் கொடுங்கோ, உங்களுடைய சக்தியை எனக்கு கொடுங்கோ, நான் போரிட வேண்டும் என்று வாள் தானாக சென்று முருகப்பெருமானுடைய பழைய ஆயுதங்கள்ட்ட பர்மிஷன், வேலு சக்தி கிளியை என்கின்ற ஆயுதத்திட்ட முருகப்பெருமானுடைய வில்லு முதலிய ஆயுதத்திட்டெல்லாம் போய் அந்த வாளானது தன்னிட்ட ஆணை பெற்றுக் கொள்ளுகிறது. ஆணையாவுக்கு முதல் ஆவலாக துதி யாருமே ஆடல் வேள் நற்படைகள், ஆடல் ஆடுகின்ற வேள், முருகப்பெருமான் குமார வேள்னு பேர், கையில் வேலை வச்சுட்டுருக்கான். ஆடல் வேள் நற்படைகள், அவனுடைய படைகள் ஆயுதங்கள் நற்படைகள். ஆணையாவுக்கு முதல் ஆணையா வைத்து வலம் வந்து போட்டுடுமே. அதை ஆணையா வச்சுட்டு இந்த வாழ் வந்து அவங்கள சுற்றி அனுகிரகமாக்கி கொண்டு வாழ்படையானது வீரபாகு தேவர் கையிலும் முருகப்பெருமான் கையிலும் போய் நின்று சூரபத்மாவை அழிப்பதற்காக வரம் வாங்கி கொள்வது முருகப்பெருமானுடைய பழைய ஆயுதங்களிடத்திலே. ஆடல் வேல் நற்படைகள் ஆணையாவுக்கு முதல் ஆணையா வைத்து வலம் வந்து போட்டுடுமே. ஆலகாலத்தை நிகர் காலர் சூலத்தையும் அறாத பாசத்தையும் அறிந்து போட்டுடுமே. அந்த வாசுகி பாம்பை மேரு பர்வதத்தை மந்திரகிரியில் போட்டு இவர்கள் அரைச்ச போது விஷம் ஏற்படுகிறது. அந்த விஷம் காற்று பட்ட உடனே பசுமையான புல்லெல்லாம் கூட கரிஞ்சு போச்சு. அப்படிப்பட்ட ஆலகாலமாகிய விஷம். அந்த ஆலகாலம் சிவபெருமான் எடுத்து கழுத்தில் குடிச்சு தொண்டையில் நிற்கிறது. அந்த ஆலகாலத்துக்கு நிகராகிய காலர் சூலம், அந்த ஆலகாலத்துக்கு நிகராகியது யமனுடைய கையில் இருக்கிற சூலம். ஆலகாலத்தை நிகர் கால சூலத்தையும் அகோர பாசத்தையும் அறிந்து போட்டுருமே. அவன் பாசமாக அங்குச பாசம் கையில் வச்சிருக்கு. இந்த பாசத்தை போட்டு தான் உயிரை எல்லாம் எடுக்கிறான். இந்த கையில் ஒரு பாசம் இருக்கிறது, சூலம் இருக்குது, அவன் கையில் அம்பு இருக்குது, இதா கதையும் இருக்குது. அவன் இந்த இதெல்லாம் அவனுக்கு அலங்காரம். யமன் எருமை கடாவில் வரான். அந்த யமன் கையில் இருக்க சூலத்தை ஆல காலத்தை நிகர் காலர் சூலத்தை அறாத பாசத்தையும் அறிந்து, அந்த பாசம் யாருமே வெட்டி வீழ்த்த முடியாது. அவன் கையில் இருந்த அகோர பாசத்தையே வெட்டிச்சான் முருகப்பெருமானுடைய வாழ். காரணம் என்னென்னா, யார் ஒருவன் திருப்புகழ் பாடுறானோ அவனுக்கு மரணம் இல்லை, மரண பிரமாதம் நமக்கு இங்கு இல்லை. யாம் எனும் கிரணக்கிலாபியும் மேலும் உண்டு. கிங்கிணி முகுல சரண பிரதாப சசிதேவி மாங்கல்ய தந்து ரட்டாபரண கிருபாகர ஞான சுராசர பாஸ்கரனே அருணகிரிநாதர் பேசுவார். இந்திராணிக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுத்தது தேவேந்திரன் அழியாமல் அவனுக்கு மரணம் ஏற்படவில்லை, அமிர்தம் கிடைச்சது. காரணம் என்னென்னா, யமனுடைய பாசத்தை வெட்டி வீழ்த்திட்டு முருக கையில் இருக்கிற ஞான வாளானது. அதனால் வாழ் செய்கின்ற நிகழ்ச்சி என்ன, ஆலகாலத்தை நிகர் சூரர் சூலத்தையும் அகார பாசத்தையும் வெட்டி வீழ்த்திடுமே, அகன்று வீழ்த்திடுமேன்னு சொன்னார். சாத்தத்தையும் அறிந்து போட்டுடுமே, அறிந்து வெட்டி வீழ்த்தது அவனுடைய வாளானது. மேவலார் முப்புறம், மேலே உலகத்தில் 3 பேர், கமலாட்சன், மேமலாட்சன், விந்துன்மாலின் 3 பேர் 3 ரதங்களை வரும்போது முதல்ல கைத்தல நிற்கிற பாட்டில் பார்த்தோம். அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரான்னு அந்த பாட்டில் பார்த்த மாதிரி 3 ரதங்களில் இவங்க 3 பேர் பிரம்மன்கிட்ட வரம் வாங்கி தேரில் போகிறாங்க. அந்த தேர் 3 ஒரு கோடில் வரும்போது முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அருணகிரி வருவார். கையில் மேரு பர்வதம், அதில் வாசுகி பாம்புனால நான், அதுக்கப்புறம் மகாவிஷ்ணு அம்பா வச்சுட்டு சிவபெருமான் போருக்கு போகிறார். தேவர்களை எல்லாம் தேராக்கி போருக்கு போகிறார். அந்த அவர்களை வெட்டி வைத்த சிவபெருமான் அந்த தேரில் ஆரக்கால், சூரியனுடைய ஆரக்கால் 14. அது வந்து சூரியன் அகங்காரமாக பல்ல காய்ச்சின்னு சுற்றுறானான், சந்திரன் மொள்ளா சுற்றுறான். இதை பார்த்தோன்னா சிவபெருமான் தன்னுடைய மகாவிஷ்ணு ஆகிய ஆயுதத்தை கையில் வச்சுன்னு அந்த ஆயுதத்தை குதிரை வண்டிக்காரன் சத்தம் பண்ணுற மாதிரி அந்த தேர் சக்கரத்தில் விடுறார். அந்த ஆயுதத்தை விட்ட போது அந்த சக்கரத்தில் பட்டு பலவிதமான ஆயுதங்கள் தோன்றிது. ஆயுதங்கள் எல்லாம் தோன்றினது திரிபுர சம்ஹாரத்தில் தான். இந்த நிகழ்ச்சியை ரகசியமாக கந்தபுராணத்தில் இருக்குது. அதனால் அந்த ஆயுதங்கள்லாம் தோன்றக்கூடிய சிவபெருமான் வாளாயுதத்தை எடுத்து முருகப்பெருமான் கையில், வீரபாகு கையில் கொடுத்து போடா போய் சண்டை போயிட்டு ஜெயிச்சுட்டு வான்னு முருகப்பெருமான் கையில் வேலை கொடுத்தார். இங்கே வீரபாகு கையில் வாழை கொடுக்குறார் சிவபெருமான். எல்லா ஆயுதங்களையும் உற்பத்தி பண்ணது சிவபெருமானுடைய ரதத்தில் இருந்த சக்கரத்தில் மகாவிஷ்ணுவாகிய அம்பை வச்சுட்டு சிவபெருமான் அடித்த போது சூரியனுடைய பற்கள் கயண்டு போச்சு. சூரியனுக்கு பற்கழது ரெண்டு இடத்துல நடக்கிறது தட்ச யஜ்ஞத்தில். அதே மாதிரி சிவபெருமான் திரிபுர சம்ஹாரத்திலும் சூரியன் பல்கள் போகிறது. பல் இல்லாத சூரியனுக்கு நைவேத்தியம் பண்ணுறத பாயசம் பண்ணுறாங்க. அதுக்காக தான் சூரியனுக்கு நைவேத்தியம் பாயசம். அப்படிப்பட்ட அந்த வாளை கொண்டு வந்து வீரபாகு தேவருக்கு சிவபெருமான் ஆழக்கால மேவலார் முப்புறமும் நீரவே சுட்ட ஒரு மேருவாம் விப்பரமர் தந்த பாக்கியவான். அந்த பாக்கிய வாளை வாங்கி கொண்ட பாக்கியவான் யாருன்னு கேட்டால் வீரவாகு தேவர் சிவபெருமான்கிட்ட அனுகிரகம் பெற்று வாளை வாங்கி கொண்ட பாக்கியவான். அவன் என்ன பண்ணுறான், எதனால பாக்கியம்னு கேட்டால் சோலைமா மலைக்குள்ளே முருகப்பெருமான் வள்ளி திவ்யானோட சேர்ந்து இருக்கிற நிகழ்ச்சியை பார்த்து அதை போய் ஆனந்தம் அடைகிறான். வேடர்மானுக்கும் வேடர்மான் வள்ளி உயர் தேவர்கோனுக்கும் தேவர்மானுக்கும் தேவர்மானாக இருக்க தேவ யானைக்கும் தெய்வ யானையாக இருக்கக்கூடிய தேவரனுடைய பிள்ளை பெண்ணு தெய்வ யானைக்கும் இசை வேலர் தாளை தொழுது உயர்ந்த பாக்கியவான். அவனுடைய தாளை தொண்டி இங்கேயும் பாக்கியம், சிவபெருமானுடைய வாழை வாங்கினது பாக்கியம். இங்கே வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமானை போய் சேவித்தார் சோலைமலையிலே. அந்த பாக்கியமும் பெற்று கையிலே வாளை வாங்கி கொண்டு வேடமானுக்கும் உயர் தேவயானைக்கும் இசை வேலர் தாளை தொழுது உயர்ந்த வாழ்க்கை நான் நல்ல வாழ்க்கையை பெற்ற வீரபாகு தலைவர் என்ன பண்ணுறாருன்னா வீறு சேர் மிக்க கணநாதனார் 8 வகை வீரநேயத்தமையன் என்ற தோள் துணைவோன். இவங்கள் எல்லாரும் 8 பேர் வீரபாகு தலைவரோடு சேர்ந்த 8 பேர். இவங்க எல்லாம் வீரபாகு தலைவருக்கு தம்பிகள். இவங்க 8 பேரும் வீரபாகும் சேர்ந்து 9 பேர் முருகப்பெருமானுக்கு தம்பிகள், தமையன்கள்னு அருணகிரிநாதர் பேசுகிறார். இவங்க 9 பேர் வீரசேர் மிக்க கணநாதர்கள் பூதகணங்களுக்கெல்லாம் அதிபதி. கணநாதனார் 8 வகை வீரர் நேய தமையன். அவங்களுக்கு தமையன்னா சகோதரன், தமையன் என்ற தோள் துணைவன், தோள் துணைவன், தோளுக்கு துணைவனாக இருக்கக்கூடியவர். இவங்க சண்டைக்கு துணையாக வராங்க. 8 பேரை கூட்டின்னு போய் வீரவாகு தேவர் சண்டைக்கு போகிறார். எந்த தைரியத்தில்னா முருகப்பெருமானுடைய வாள் இருக்குன்றது இது. மேன்மையாம் லட்சரத வீரர்கள், லட்சரதம் இருக்கக்கூடிய வீரர்கள் பூஜிக்கவர் வீரபாகு தலைவன் வென்ற வாட்படைய. இந்த வீரபாகு தலைவன் ரத கஜ துரக பதாதி, கஜம் துரகம் பதாதி சேனைகள், ரத கஜ துரக பதாதி சேனையோட இந்த சேனைகள் லட்சரத வீரர் பூஜிக்கவர் வீரபாகு தலைவன் வென்ற வாட்படையே. இது வந்து வீரபாகு தலைவன் கையில் வாள் வச்சுட்டு இருக்கான். அந்த வாள் உரையிலிருந்து எடுத்து வெளியில் வச்சுட்டு இருக்கான். அவன்கிட்ட வேல் இருக்குது, அம்புகள் இருக்குது, வில்லு இருக்குது, வாள் இருக்குது, குறைவாள் இருக்குது. இப்படி உடைவாளோடு இருக்கக்கூடிய வீரபத்மனுடைய இந்த சித்திரத்தை ரொம்ப பிரமாதமாக ஓவியர் அமைத்திருக்கிறார். இந்த பார்க்கவே போருக்கு புரிந்த வீரபத்ரன் மதுரை வீரன் மாதிரி ரொம்ப அழகான தோற்றத்தோடு இங்கே காட்சி கொடுக்கிறார். வெற்றிவேல் முருகனுக்கு.
பூவுளோனுக்கும் உயர் தேவர் கோனுக்கும் பூவில் யாவர்க்கும் ஒரு துன்பு தீர்த்திடுமே. பூதசேனைக்குள் ஒரு கோடி சூரிய பிறவை போல மாய கரியகங்குள் தேர்ந்திடுமே. பூதி பூசி பரமர் தோலை மேலிட்டதொரு போர்வை போல் எட்டுரை மருக சேர்த்திடுமே. போரிலே நிறுத்தமிடு வீரமாலட்சுமி மகிழ் பூஜை நேசித்து மலர் தும்பை தாதிடுமே. பாவரூப கொடிய சோரனார் வேற்ற பல பாலமாள தசைகள் உண்டு தேக்கிடுமே. பானுகூபம் பகைங்கன் மேனி சோர குருதி பாயவே வெட்டேறு துண்டமாக்கிடுமே. பாடு சேர் யுத்தகள மீதிலே சுற்று நரி பாறு பெய்துய்திட நினவுகளூட்டிடுமே. பாடி ஆடி பொருத போரிலே மந்திர கபாலி சூல படையை வென்று தாக்கிடுமே. ஆவலாக துதிசை பாவலோமை கலிகளாம் அகோர களைகளைந்து நீக்கிடுமே. யாருமே அற்றவன் என் மீதொராபத்துற வராமலே சுற்றிலும் இருந்து காதிடுமே. ஆடல் வீழ் நற்படைகள் ஆணையாவுக்கு முதல் ஆணையா வைத்து வலம் வந்து போற்றிடுமே. ஆலகாலத்தை நிகர் கால சூலத்தையும் அராத பாசத்தையும் அறிந்து போட்டிடுமே. மேவலர் முப்புறமும் நேரவே சுட்ட ஒரு மேருவாம்பின் பரமர் தந்த பாகியவான். வேடர் உயர் தேவயானைக்கும் இசைவேலர் தாளை தொழுதுயர்ந்த வாழ்க்கையினார். வேறு சேர்மிக்க கணநாதனார் எட்டு வகை வீரநேய தமையன் என்ற தோள் துணைவான் மேன்மையாம் லட்சரத வீரர் மோதி கவர் வீரவாகு தலைவன் வென்ற வாட்படையே. யாருமே அற்றவன் என் மீதொராபத்துரம் வராமலே சுற்றிலும் இருந்து காதிடுமே வீரவாகு தலைவன் வென்ற வாழ்படையே. இது.